அவளுக்கு இருபத்தொரு தெய்வங்களும் அங்கே அறுபத்தொரு மந்திரிகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரே எங்க பதினெட்டாம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
எப்போ நான் பாஸ் ஆகணும் அப்போ தான் நான் பார்த்துறேன் சாமி. அது வரைக்கும் நான் வரமாட்டேன். கும்பிட மாட்டேன்னு சொல்ல கும்பிடுறேன்னு நினைக்கிறேன். ஆனால் பாஸ் ஆனதான் உனக்கு பார்ப்பேன். என்னத்துக்கு பாஸ் ஆகணும்? பேசுகிறோம், நான் படிக்கல, என்ன நீங்கள் பாஸ் ஆனீங்க?
பாஸ் பண்ணி அப்படின்னு சொல்லுங்க.
என்னத்துக்கு கும்பிட்டு போகணும்னு சொல்லணும்ல. இப்போ கும்பிட்டு போனப்ப எல்லாரும் வராங்க, எல்லாரும் கும்பிட்றாங்க. என்ன கும்பிட்டு போனேன்?
என்ன கும்பிட்டு போனா என்ன பாஸ் ஆகி ஜட்ஜ் ஆகணும்னு
பாஸ் ஆகி நான் ஜட்ஜி
பாஸ் ஆகி ஜட்ஜ் ஆகணும்.
ஜட்ஜ் ஆகணும்.
அந்த பாஸ் ஆகல எனக்கு பின்னாடி பாஸ் ஆகிட்டாங்க மம்மி. சைடில் பாஸ் ஆகிட்டேன் மம்மி. தடி எல்லாமே பாஸ் ஆகிட்டாங்க. நான் மட்டும் தான் பாஸ் ஆக மாட்டேங்கிறேன்.
மேலே இருக்கிற புள்ளியை கீழே வச்சிட்டாங்க.
ஆ எல்லாமே வச்சுவிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல சார்.
குறி கேட்கறதுல எனக்கு மட்டும் கேட்காம எல்லாருக்கும் கேட்கற அதுக்கு
சாமிகிட்ட மட்டும் நீங்கள் எல்லாத்துக்கும் கேட்டு வரீங்க. அவளுக்கு கேட்டீங்க, அவளுக்கு கல்யாணம் ஆச்சு, உன் பிரச்சனை நீ உடம்பு கேட்டு போடுற, என்ன மட்டும் மறந்து போடுறீங்க. கரெக்டா? இல்லைம்மா அவர்கிட்ட சொல்லியாச்சு, ஆனால் அவர் தான் அன்றைக்கே பாஸ்ன்றாரா. நீங்கள் இருந்தாலும் கேட்டிங்களா? அவர் பாஸ்ன்னு சொன்னார், நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் கேட்டிங்களா? போன மாதம் போகிறீங்க, நல்லா லெமன்ஸ் எல்லாம் கொண்டு போகிறீங்க, ரைட்டு, இதை கேட்டிங்களா? சுச்சு அதை மட்டும் தான் மறந்துட்டேன், அதெல்லாம் தெரியாது. கேட்டிங்களா? நான் ஒரே சொன்னேன், பாஸ். எத்தனை வாட்டி கேட்டாலும் கொஞ்சம் மாற்றி வச்சுவிட்டான், அதை மாற்றி நான் அமைச்சிக்கிறேன், ஆனால் பாஸ் ஆயிடுவேன். என்னாச்சு? பாஸ் ஆயிடுச்சு. அடுத்து வந்து என்ன இதில் என்ன என்ன இதில் கையெழுத்து போடணும்? பச்சை பச்சை மையா, ஏன்னா நம்ம படிக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பச்சை மையில போடணும். போட்டு முட்டு செலவு அப்படி வாங்கி கையெழுத்து போடலாமா, இப்படியே கையெழுத்து போடலாமா? கரெக்டாக சொன்னால் நான் சொன்னால் வாங்கினேன். இப்படி போடலாமா, இப்படி போடலாமா? ஆமாம், இப்படி போட்டால் தான் நமக்கு கிடைக்கும். இப்படி போட்டீங்கன்னா லேசாக இருக்கும். புரியுதா? பண்ணி விட்டுறேன். வேறு
பார்த்தாலும் ஆபீஸ்ல ஒரே குழப்பம் சாமி, வேலை செய்யற இடத்துல.
கருப்புசாமி, சரி நான் கொடுக்குற நீரை வச்சுட்டு போ. இதில் வந்து எழுதி வச்சு பதிமூணு நாள் உன்னை ஆஃபீஸில் யாராவது சின்ன குடைச்சலோ பேசிட்டா என் மடியை பிடிச்சி வந்து கேட்குறேன். நீங்கள் சொன்னீங்க ஆஃபீஸில் என்ன திட்டானுங்க, சரியா? வேற என்ன கேட்கணும்?
கேளு,
போட்டி இருந்தால் தானே சாமி வளர முடியும்.
அந்த போட்டி வேறங்க. செஞ்சவனே வேலை செய்யணும்னு சொல்லக்கூடாதுல்ல, புரியுதா இல்லைங்களா?
அவளை வச்சுட்டு வேலை எடுக்க முடியாது.
அதாவது போட்டின்னா நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேன்னு கேட்டால் பரவாயில்ல. செஞ்ச வேலையை நீ வேலையே செய்ய மாட்டேங்கிற, நீ பண்ணவே மாட்டேங்கிற, மொதல் மாதிரி இல்லை. நீ வந்து சிந்தனையெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கிற, ஒர்க்கிங்கே சரியாக பண்ண மாட்டேங்கிற, டென்ஷன் பண்ணுற, உன்னை பேசவும் முடியல, மீறி போனால் மறுநாள் வராமல் விட்டுருவ. அதுக்கோசரம் நானும் பார்க்குறேன். நான் என்ன தான் சொல்கிறது உன்னால் என்ன? அந்த காப்பியாக சக்கரெல்லாம் வாங்கிட்டு வா, கொஞ்சம் குடிக்கலாம்.
டீ போறான்.
என்ன காப்பி? ஆ
சார் சக்கரை இல்லாம தான் டீ வாங்கிட்டு
ஆ வாங்கிட்டு இல்லையா? ஆ விட்டா.
அதான் சக்கராம தானே.
சாமி ரூம் இருக்கு. அப்போ போடா,
ஆமா, நான் போய் பார்த்து சக்கராம வாங்கிட்டு வா. அப்பவும் போய் டீ இல்லை, கடைசியாக காபி தான் கிடைச்சான்.
சாமி கும்பிட்டு வா.
அது திட்டுவானியா? ஆமா, நான் தான் சொல்றேன், அதுக்கு திட்டுவாங்கன்னு சொல்லிட்டேனே. டீக்கு மேலே காப்பி வேணும், அதுவும் திட்டுவாங்கன்னு சொல்லிவிட்டேன். கருப்பசாமி இனிமேல் திட்டினா கேட்டுக்கண்ணே, சரியா? வேற என்ன வேணும்?
வீட்டில்
தான் கருப்பசாமி வீட்டில் இருந்து அப்பாவும் நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும், பாப்பாவும் நல்லபடியாக திருமணம், எந்த தொந்தரவு வரக்கூடாது, அவரும் நல்லா வருமானத்தை கொடுக்கணும், கஷ்டம் நீங்கள் கொடு, நல்லபடியாக வாழ வச்சு கொடுங்க. அதான் கேள்வி. ஏன் கம்பல்சரி சீட்டில் உட்கார வச்சிடலாம். கருப்பசாமி ஆமாம். இல்லை சாமி, கேரளா வேணுமா இல்லை வெளி மாநிலம் வேணுமா? ஆனால் மொத்தம் தமிழ்நாடு கிடையாது. இப்படியா இப்படியா இப்படியே போயிடலாம். இதெல்லாம் பக்கமாக போயிடும். அப்படியே தூத்துக்குடி, அப்படியே கன்னியாகுமரி, அப்படியே பக்கமாக வந்துடலாம். எப்படி ஈஸியான வேலை. இப்படின்னா நம்ம போய் அங்கே உட்காந்துட்டு அவனு மொழி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கணும். எங்கே சாமி போடலாம்? சரி. ஆ யாரு? இல்லை சாமி அது ஆ ஆ கனவுல வந்த மாதிரி இருக்குது, வராத மாதிரி இருக்குதா? எப்போ கனவுல வந்தேன் நான்?
முந்தா நேற்று வீட்டில் கதவை திறந்து வந்தேன். அம்மாட்ட காலைல வந்து சொன்னேன் நான்.
முன்னாள் கதவை திறந்த அந்த மாதிரி இருந்துச்சா?
உள்ளே வந்த மாதிரி
நான் தான் வந்தேன்.
அம்மாட்ட காலையில் வந்தேன்னு சொன்னேன்.
அவங்க அம்மா என்கிட்ட சொல்ல கேளு, சொன்னாங்களான்னு.
ஆ, யாரோ கதவை திறந்து வந்தாங்க.
யாரும் சொல்ல, நான் தான் திறந்தேன். திறந்து பார்க்கலாம், கதவு டாப்பர் லூசாகன்னு திறந்து வந்தேன்.
லூசா.
லூசாக தான் இருந்துச்சு. அதை திறந்து பார்த்தா திறந்து நேரம் உள்ளே பூந்துடலாம். யார் நம்மளை கேட்க போகிறா? வரலன்னா தான் வருத்தப்படுவீங்க, உண்மையா இல்லையா? வரலன்னு தான் வருத்தப்பட்டுருக்கீங்க, வந்துட்டா சந்தோஷம் தான் எனக்கு. நான் தான் வந்தேன்.
வாய் யாரை கேட்க வைக்காரு சாமி.
ஐயா
சல் சல் நடந்து சுத்தி சுத்தி அப்பா
அன்னைக்கே உங்கள் அம்மாட்ட சொன்னேன், என் மண்ணை மிதித்து விட்டால் உங்களுக்கு ஒரு தொந்தரவு உயிர் சொல்லி என்னை மீறி வராது. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு விட்டு ரெண்டுக்குள்ளே என்னோட குதிரை சத்தம் வீட்டை சுற்றி நல்லாவே கேட்கும்.
எல்லாரையும் கேட்க வைக்காரு சாமி.
அப்படியே சலங்கை சத்தத்தோட. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, மோகினி பேயுமா, நான் தான் சலங்கை சத்தோடய வருவேன். சில பார்த்தா நாய் குலைக்கிற மாதிரி அப்படியே ஆஃப் ஆயிரும். நாய் ஏதாவது பேசு, நாய் பேச கேரளாவிலே போட்டுடலாம். சரியா? என்ன திருச்செந்தூர் முருகன் வருகிறார்?
இன்னைக்கு அங்க போறேன் கிளம்புனது மேடம்.
எனக்கு தெரியாது. போட்ட முருகனாரு என்ன அண்ணன் கருப்புசாமினாரு. நேராக பழனிக்கு போனேன், அவரும் இல்லைன்னு விட்டாரு. அடுத்து திருத்தணிக்கு போனேன், அவரும் இல்லைன்னு விட்டாரு. மருதமலைக்கு போனேன், அவரும் இல்லைன்னாரு. சரி பழமுதிர் சோலையா இருப்பான், அவரும் இல்லைன்னாரு. நேராக கடல்லையே போனது குதிரை. என்னான்னு கேட்டேன், இங்கே தான் என்னை வந்து பார்க்குறேன்னு பார்க்க வரல. உண்மையா? எந்த முருகன்? கரெக்டா? ஆமாம், நம்ம கரெக்டாக மட்டும் தான் சொல்லுவோம்.
உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை இருக்கு சாமி.
மன ரீதியை சரி பண்ணி உடலையும் சரி பண்ணிக்கலாம். சரியா?
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.